திருச்சியில் மதுபான கடைகள் அரசு விதித்துள்ள நேரங்களை தாண்டி மதுபானங்கள் விற்பனை செய்தாலோ அல்லது கள்ள சந்தையில் விற்பனை செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மாவட்ட ஆட்சியர் பேட்டி. திருச்சி கலையரங்கத்தில் இன்று நடைபெற்ற போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் மாணவ மாணவியர்களை கொண்ட போதைப் பொருள் எதிர்ப்பு குழுவினை தொடக்கி வைத்து உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர் கலந்து கொண்ட போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து போதைப் பொருளுக்கு எதிர்ப்பு குறித்த ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநகர காவல் ஆணையர் காமினி, உதவி ஆட்சியர் அமித் குப்தா, திருச்சி வருவாய் கோட்டாட்சியர் திரு அருள், உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் ரமேஷ் பாபு, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கிருஷ்ணபிரியா மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் அவர்கள், திருச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே போதைப்பொருள் எதிர்ப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு போதைப்பொருள் எதிர்ப்பு சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தங்களது பள்ளியில் நடைபெறக்கூடிய தவறுகள் மற்றும் பள்ளி வளாகத்தை சுற்றி போதைப்பொருள் விற்பனை செய்யும் நபர்களை பற்றியும் தகவல் தெரிவிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகளை பற்றி மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்வு நடைபெற்றது. மேலும் திருச்சி மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய தவறான செயல்களை குறித்து உடனடியாக மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் கொடுப்பதற்கு இலவச தொலைபேசி எண் மற்றும் வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இடையே இருந்து புகார்கள் வரும் பட்சத்தில் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும். மேலும் அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை முழுமையாக ஒழிக்கும் வரை தொடர்ந்து அதிரடி சோதனைகள் நடைபெறும். புகார்கள் தெரிவிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை பற்றி விவரங்களை யாரும் கேட்க மாட்டார்கள். புகாரை மட்டும் எடுத்துக்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும். குறிப்பாக திருச்சி மாவட்டத்தில் தினம்தோறும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தி வருகிறார்கள். அதில் அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளை கண்டறிந்து சட்ட ரீதியான நடவடிக்கையையும் கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டும் வருகிறது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை மெத்தனால் யாரும் விற்பனை செய்யப்படவில்லை. மதுபான கடைகள் அரசு விதித்துள்ள நேரங்களை தாண்டி மதுபானங்களை விற்பனை செய்தாலோ அல்லது கள்ள சந்தையில் விற்பனை செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மதுபான கடைகளில் இரவு மற்றும் அதிகாலையில் மதுபானம் விற்பனை செய்வதாக புகார்கள் வரும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட மதுபான கடைகளில் உடனடியாக ஆய்வு மேற்கொள்ளப்படும். தவறுகள் நடந்திருந்தால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். திருச்சி மாவட்டத்தில் உரிமம் இல்லாமல் மதுபான கூடம் இயங்கினால் உடனடியாக சீல் வைக்கப்படும் என்றார்.
ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பள்ளியிலும், நம்மளுடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளியிலும் வந்து ஆன்டி ட்ரக் கிளப் ஏற்கனவே அமைக்கப்பெற்றிருந்தது. அவர்களுக்கு ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மாணவரும் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த பள்ளியில் நிகழக்கூடிய தவறுகளாக இருந்தாலும் சரி, பள்ளி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் இது போன்ற போதைப் பொருட்கள் விற்பனையாவதாக இருந்தாலும் சரி, அதனை வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதையும், போதைப் பொருளினால் ஏற்படும் தீமைகளையும் வந்து மாணவர்களிடம் வந்து நாம் எடுத்து சொல்றதுக்காக இந்த ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நம்மளுடைய அஹ், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஹை அண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் அவர்களை வந்து ஆன்டி ட்ரக் சாம்பியன் அவர்களுக்காக இங்கே ஓரியன்டேஷன் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத் முப்பத்தி நான்கு பள்ளிகளிலிருந்து நம்முடைய ப்ரோக்ராம்க்கு இங்கே வந்திருக்காங்க. அவர்களுக்கு ஓரியன்டேஷன் மட்டும் இல்லை, அவர்களுக்கு பேட்ஜஸும் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம தி- மாவட்டத்தினுடைய டோல் ஃப்ரீ நம்பர் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இது ரெண்டுமே வந்து நம்ம அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். எந்த நிகழ்வாக இருந்தாலும் வந்து அவர்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்தும் நிலையில் நிச்சயமாக அஹ், திருச்சி மாவட்ட நிர்வாகம் வந்து அதற்கான நடவடிக்கையை எடுக்கும். அஹ், திருச்சி மாவட்டத்தில் எந்த ஒரு பேன் பண்ணப்பட்ட வந்து டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வந்து சேல் பண்ணாத வரைக்கும் இந்த மாதிரியான ரெய்ட்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும். மாணவர்களும் பொதுமக்களும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், பசங்களை இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. அவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு நம்ம என்ஷூர் பண்ணணும்?
இல்ல முதல்ல
ஏன்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய நெட்வொர்க்ன்றது, அதுவும் ட்ரக் பெட்லர்ஸுக்கு நிறைய இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் வரும், மசில் பவர் ஜாஸ்தியா இருக்கும்.
இல்ல
அப்படிங்கிறப்ப ப்ராக்டிக்கலா அதை நம்ம எப்படி பசங்களுக்கான ப்ரொடெக்ஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்?
நம்ம ஃபர்ஸ்ட் திங் இதில் நம்ம சொல்றது வந்து அனானிமிட்டி. அனானிமிட்டியை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதில் ப்ரொடெக்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, அவங்க டோல் ஃப்ரீ நம்பரை ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது அவர்களுடைய விவரங்கள் கேட்கப்பட மாட்டாது. அந்த என்ன விஷயமோ அந்த விஷயம் மட்டும்தான் கேட்கப்படும். அவர்களுடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே அதில் வாங்க போகிறது இல்லை. அது மட்டும் இல்லை, நம்ம டெசிக்னேட்டட் ஆஃபீஸர் ஃபுட் சேஃப்டி மூலயமாவும் வந்து ஒவ்வொரு கடையிலையும் வந்து நம்ம ரெய்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நாளைக்கு வந்து எட்டு குழுக்கள் வந்து தனித்தனியாக பிரிந்து ஒவ்வொரு குழுக்களும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது கடைகளை வந்து ரெய்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கடைகளில் இந்த மாதிரி பேண்டு ப்ராடக்ட்ஸ் இருந்ததுன்னா அந்த கடையை மூடி சீல் வைக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை அவர்களுக்கு ஃபைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எஃப்ஐஆர் போட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக இருந்தாலும் சரி, தினம்தோறும் இதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட்.
சார், திருச்சி மாவட்டத்தில் எத்தனை பொருட்கள் வந்து அனுமதி வழங்க மெத்தனால் மெத்தனால்
எது இல்லை, நமக்கு டிஎல் டூ லைசன்ஸ் வந்து பதினான்கு லைசன்ஸ் இருக்கு. ஸோ நம்ம எல்லா இடத்துலையும் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், லேப்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸில் அவங்க மெத்தனால் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பதினான்கு டிஎல் டூ லைசன்ஸையும் வந்து முழுமையாக வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். பதினான்குல அவங்களுடைய physical stock versus book stock இது ரெண்டுமே வந்து நம்ம டேலி பண்ணியிருக்கோம். ஆஹ் ஒரு லிட்டர் மெத்தனால் ஒரு துளி கூட வந்து வெளியில போகல. மெத்தனால் வந்து நமக்கு அவுட் சைடில் எங்கேயுமே வந்து சேல் ஆகல.
சார், இது மட்டும் இல்லாமல் மது பாட்டில்கள் வந்து அன்டைமில் விற்கிறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விற்கிறாங்க. அதிக விலைக்கு விற்கிறாங்க. அதுக்கு நடவடிக்கை
நிச்சயமாக அது டிஎம் டாஸ்மாக்கும் வந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த நேரத்தை தாண்டி இரவு நேரங்கள்லையோ இல்லை விடிய காலையிலையோ வந்து அவர்கள் விற்கிறார்கள் என்றால் அந்த நியர்பையில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் ஷாப்ஸினுடைய ஸ்டாக்கை வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ணுறோம். ஸோ அவன் நியர்பை ஷாப்ஸ்லேருந்து அவங்க வாங்கிட்டு வந்து விற்கிறாங்களா இல்லை வெளியிலேருந்து விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு டாஸ்மாக்லேயும் வந்து நம்ம அந்த ஸ்டாக்கை வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான லீக்கேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகம் வந்து அனைத்து ஆங்கிள்லையும் வந்து இதை வந்து கர்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
சில பார்கள் உரிமை இல்லாமல் நடந்து நடந்து வருவதை சொல்கிறாங்க.
இல்லை, உரிமை இல்லாமல் பார்கள் நடந்தால் அது தகவல் இருந்ததுன்னா சொல்லுங்க, நிச்சயமாக அந்த பார்கள் மூடி சீல் வைக்கப்படும். நன்றி.